வணக்கம் நண்பர்களே, விஜயபிரயாக் பேசுகிறேன். நிறைய பேருக்கு எப்படி பீப்புளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. பிஸ்னஸ்லையாக இருக்கட்டும், பர்சனல் லைஃபாக இருந்தாலும் எப்படி நம்ம சக மனிதர்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது? புதுசாக ஒரு ஒருத்தரை பார்க்குறோம் அப்படின்னா அவரை எப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது? நிறைய காரணங்கள் இருக்குது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, சில பேருக்கு ஃப்ரெண்ட்ஸே கிடைக்க மாட்டாங்க. ஒரு லோன்லினஸ் மைண்டுக்குள்ளே இருந்துட்டு இருக்கும். இதுதான் டேல் கார்னகி அட்டகாசமான இந்த புத்தகத்தில் சொல்கிறாரு. இந்த புத்தகத்தை நீங்கள் எல்லாரும் வாங்கி படிக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். How to win friends and influence people, இந்த புத்தகம் ரொம்ப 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 முக்கியம். தமிழில் இருக்குது, சரியா? இதை தமிழில் அப்படியே போட்டு பாருங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை பாருங்கள். நான் சொல்கிற பத்து விஷயங்களும் செஞ்சு பாருங்கள், வாழ்க்கை மாறும். முதல்ல ஒரு விஷயம் என்ன சொல்கிறாருன்னா, முதல்ல யாரையுமே கிரிட்டிசைஸ் பண்ணாதீங்க. இந்த மூணு சி ஃபார்முலா சொல்கிறாரு. இந்த மூணு சி ஃபார்முலாவை தயவு செய்து யூஸ் பண்ணவே பண்ணாதீங்க அப்படிங்கிறாரு. முதல் சி என்ன? கிரிட்டிசைஸ். யாரையும் கிரிட்டிசைஸ் பண்ணாதீங்க. இது வந்து நிறைய பேர் ஒரு இயல்பாகவே வச்சுருக்கோம், நேச்சுராகவே நமக்குள்ளே இருக்குது. ரெண்டாவது கண்டம் பண்ணுறது. கண்டம் பண்ணுறதுன்றது அடுத்தவங்களை வந்து குறை சொல்கிறது. மூணாவது கம்ப்ளைண்ட் பண்ணுறது, எதிர்த்து பேசுறது, போட்டு கொடுக்கறது, இந்த மாதிரி எதாவது வேணா வச்சுக்கலாம். சரியான வார்த்தை எனக்கு தெரியல. இந்த மூணு வார்த்தை கிரிட்டிசைஸ், கண்டம் அண்ட் கம்ப்ளைண்ட், இதுதான் கார்னகி சொல்கிறார். யார் இதை பண்ணுவா, யார் கிரிட்டிசைஸ் பண்ணுவா, யார் கண்டம் பண்ணுவா, யார் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவா அப்படின்னா முட்டாள்கள் தான் பண்ணுவாங்க அப்படின்ட்டு. இது எதுக்கு அவர் சொல்கிறாருன்னா, இதை வந்து எப்படி ஃபேஸ் பண்ணணும், இது ஒரு கேரக்டர் அப்படிங்கிறார். இந்த மூணு சியை நீங்கள் பயன்படுத்தாமல் இருக்கிறது ஒரு மிகப்பெரிய கேரக்டர் அப்படிங்கிறார். அதற்கு என்ன தேவை அப்படின்னா, உங்களுக்கு மிக முக்கியமாக செல்ஃப் கண்ட்ரோல் தேவை. எதற்கு இந்த செல்ஃப் கண்ட்ரோல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மன்னிப்பதற்கு. நம்மளால் அப்படி முடியுதா? ஒரு சின்ன தப்பை எவ்வளோ பெருசாக நம்ம கொண்டு போகிறோம். பல குடும்பங்கள், பல பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் பிரிஞ்சிருக்காங்களா இல்லையா? சின்ன விஷயமா, ரொம்ப ரொம்ப சின்ன விஷயம். லைட்டாக அவங்க ஈகோவை டச் பண்ணி பாருங்களேன், அவங்க நம்மளோட இருக்காங்களான்னு பார்ப்போம். இப்போ இருக்கிற காலகட்டம் உங்களுடைய குழந்தைகளையே டச் பண்ணி பாருங்க. உங்கள் அப்பா அம்மாவுக்கு நீங்கள் எப்படி இருந்தீங்க, உங்களோட குழந்தைகள் இப்போ எப்படி உங்களுக்கு இருக்குது? சின்ன குழந்தை, பொடி குழந்தை, முளைச்சி ஒன்றையெல்லாம் விடாத குழந்தை கூட ஈகோ இருக்கும், சரியா? இப்போ அந்த வளர்ப்பு அப்படி அந்த மாதிரி என்விரான்மெண்ட்ல இருக்காங்க. பட் இதுக்கு நமக்கு தேவை ஆஸ் அ பேரண்டா அல்லது ஒரு பிஸ்னஸ் பார்ட்னரா இல்லை ஒரு கணவனா மனைவியா யாராவோ நமக்கு தேவை ஃபர்கிவ் பண்ணணும், மன்னிக்கணும். சின்ன விஷயம், சின்ன விஷயமோ பெரிய விஷயமோ எவனையும் இந்த நாட்டில் திருத்தவே முடியாது, உலகத்தை திருத்தவே முடியாது. சரி, என்ன பேசினாலும் எதுவும் மாற மாட்டான். சரி, அவனை விட்டுறணும், அவ்வளோதான். அவனே தோணுனா தான் மாறும், ரைட்? இதற்கு நம்ம ஏதாவது ஒன்று சொல்ல போய் அவன் ஏதோ ஒன்று தப்பு பண்ண போய் அதை நம்ம வந்து இதை இப்படி பண்ணாதப்பான்னு சொன்ன அந்த அட்வைஸ் சொல்லும் போது என்ன ஆகுது, இரிட்டேட் ஆகிறான். யாருக்கு அந்த அட்வைஸ்லாம் பிடிக்கல, நான் செய்யறது கரெக்டு, நீ போயிட்டே இரு. இந்த மனநிலை வரும்போது நாம் தான் அந்த இடத்துல ஃபர்கிவ் பண்ண கற்றுக்கணும். மன்னிச்சு போய் தொலை, சனின்னு விட்டுறணும், அவ்வளோதான். இப்படி வச்சுக்கல அப்படின்னா சின்ன சின்ன விஷயத்துக்கும் குத்தம் கண்டுபிடிச்சிட்டே இருந்தோம்னு வச்சுங்களேன், நமக்கு தான் இப்போ எதுவுமே சுகரோ பிபியோ வரலன்னா எல்லாம் வந்துடும். யாரோ ஒருத்தனால இதெல்லாம் தேவையா? அதுக்கப்புறம் மருந்து மாத்திரை சாவர வரைக்கும், செத்த பண்ண கூட மருந்து மாத்திரை இப்போ தேவைப்படும் போல இருக்கு, அந்த மாதிரி கொடுத்துருவானுங்க. இப்போ நம்ம போயிட்டோம் அப்படின்னா ஒரு ஆரம்பம் ஒரு பிள்ளை.